Sivakarthikeyan Aniruth இவங்க கூட்டணியில் இதுவரைக்கும் வெளிவந்த அனைத்து படங்களுமே வெற்றி படங்களாக அமைஞ்சிருக்கு. தற்பொழுது இவங்களுக்கு pride of Tamil Nadu என்ற ஒரு விருது ஒன்று கிடைச்சிருக்கு. இந்த விருது வாங்கும் விழாவிற்கு சிவகார்த்திகேயனும் அனிருத்தும் வேஷ்டி சட்டையில் வந்திருந்தாங்க. இதை பார்த்த காமெடி நடிகர் சதீஷ் விருது வழங்கும் விழா கல்யாண மண்டபத்தில் நடக்குதா அப்படின்ற மாதிரி கலாய்ச்சிட்டு அவங்க விருது வாங்கினதுக்கு வாழ்த்துக்களும் தெரிவித்து ட்வீட் பண்ணியிருந்தாரு. இதுக்கு சிவகார்த்திகேயன் வந்து ரீட்வீட் பண்ணியிருந்தாரு. அதில் நன்றி நண்பரே, உங்கள் கல்யாணத்துக்கு தான் இந்த கஷ்டமே, நாங்கள் ட்ரையல் பார்க்குறோம் அப்படின்ற மாதிரி ட்வீட் போட்டிருந்தாரு. சிவகார்த்திகேயனும் சதீஷும் பண்ணிய ட்வீட்டுக்கு தற்பொழுது ரசிகர்கள் ரீட்வீட் பண்ணி என்ஜாய் பண்ணிட்டு வராங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.